Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இனியும் எந்த ஒரு கஷ்டமும் தொடரப்போவது இல்லை உன்னுடைய வாழ்வில். உன்னுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடைவதற்காகவும் நன்மைகளை பெறுவதற்காகவும் வழி செய்துவிட்டுதான் உன்னோடு வந்து இக்கணம் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். ஒரு மடங்கு அதிர்ஷ்டம் கிடைத்தாலே உன்னுடைய வாழ்க்கை அமோகமாக மாறிவிடும் என்று இருக்கையில் 100 மடங்கு அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் நான் இக்கணம் முதல் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது எல்லாம் நடக்குமா என்று கேட்டால் நிச்சயம் நடக்கும் என் குழந்தையே. நம்பிக்கை என்ற ஒன்று அனைத்தையும் நடத்தி காட்டக்கூடியது. நீ என் மீது வைத்திருந்த நம்பிக்கையின் பலன் 100 மடங்கு அதிர்ஷ்டமாக பெருகி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே திரும்பவும் வந்து சேரக்கூடிய நேரம் இது. இது நாள் வரை நீ கஷ்டங்களை அனுபவித்தாய், வறுமைகள் உன்னை சூழ்ந்திருந்தது, கடன் தொல்லை பிணி என பல கஷ்டங்களில் உன்னுடைய வாழ்க்கை சென்றபடி இருந்தது. இனி அந்த கஷ்டத்திற்கும் வறுமைக்கும் பிணிக்கும் இடமே கிடையாது. நல்ல ஆரோக்கியத்தோடு மனதில் வலிமையும் தெம்பும் உடலில் வலிமையும் தெம்பும் பெற்று உன்னுடைய செயல்களின் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட தொடங்கி விடுவாய். எது எல்லாம் நடக்க வேண்டும் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு காத்திருந்தாயோ அது எல்லாமே உன் அருகில் தானாக வந்து உன்னை மகிழ்விக்கும். நீ நினைக்கும் மாத்திரத்திலேயே உன்னுடைய நினைப்பு நிஜமாகும். என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம், நம் சாயி நமக்கு துணை இருக்கின்றார் என்று எப்பொழுதும் எக்கணமும் நம்பிக்கையோடு இரு. இந்த நம்பிக்கையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது என்னை ஒரு பொழுதும் மரணத்திற்கு தள்ளி விடாதே. நம்பிக்கையில் தான் நான் வாழ்ந்தபடி இருக்கின்றேன். ஒரு கணம் கூட உன் நம்பிக்கை தளரும் பொழுது என்னுடைய மனமானது நொந்து போய்விடும். என் குழந்தையே, நீயே என் மீது சந்தேகம் கொள்ளலாமா? நான் எப்பொழுதும் உன்னுடைய பிரார்த்தனைக்கு செவிசாய்த்தபடி தான் இருக்கின்றேன். உன்னுடைய நல்ல குணத்திற்கு நீ என்னிடம் கேட்டு நின்ற எதுவும் எந்த ஒரு விஷயமும் தீங்கானதோ தீமை நிறைந்ததோ கிடையாது. நீ என்னிடம் கேட்ட ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு நன்மையும் அடங்கி இருக்கின்றது. பிறருக்கு நல்லதையும் நீ நினைத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது அந்த விஷயத்தை நான் தாமதப்படுத்துகின்றேன் என்றால் அதில் ஒரு காரணம் இருக்கும். அந்த வேலைகளை முடித்த பின் உன் கரங்களில் அனைத்தும் வந்தும் சேரும். அதற்குள்ளாகவே உன் வாழ்வில் இருக்கக்கூடிய வறுமைகளை எல்லாம் ஒழிக்கக்கூடிய அளவிற்கு அதிர்ஷ்டத்தை உனக்கு கொண்டு வந்து சேர்த்து உன்னை மகிழ்வித்த பின் ஒவ்வொன்றாக உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தபடியே இருக்கும். இப்பொழுதே அனைத்தும் நடந்து விடாதா என்ற ஏக்கம் உனக்குள் இருக்கின்றது அல்லவா? வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டு இருக்கின்ற அனைத்து விஷயங்களும் உடனுக்குடனாக நடக்க வேண்டும் என்று இதை கேட்டுக்கொண்டிருக்கும் இக்கணம் உன் மனதில் நீ எதை வேண்டுகின்றாயோ அது உடனுக்குடன் உனக்கு கிடைக்கக்கூடிய அதிசயம் தானாக நடக்கும். உன் மனதில் நீ நினைத்து கொண்டிருக்க அந்த விஷயம் நல்லபடியாக என்னுடைய கரங்களால் நடத்தி கொடுக்கப்படும்.
உன்னுடைய வாழ்க்கையில் நான் களமிறங்கி இருக்கின்றேன். உன்னை காப்பாற்ற அனைத்து நடவடிக்கையும் எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை விடுவித்தபடி இருக்கின்றேன். சிக்கல்களை எல்லாம் தீர்த்தபடி இருக்கின்றேன். என்னுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்தபடி இருக்கின்றேன். எல்லா விதமான சந்தோஷமும் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரும்படி ஆணையிட்டு இருக்கின்றேன். நல்லவர்கள் போல சிலர் நடித்து உன்னை ஏமாற்றி இருக்கின்றார்கள். அவர்களுடைய உண்மையான முகம் உனக்கு தெரிந்து விட்டது. அதனால் ஒரு பொழுதும் கவலை கொள்ளாதே, சந்தோஷப்படு. உண்மையை நீ தெரிந்து கொண்டிருக்கின்றாய் என்று சந்தோஷப்படு. அதை தெரிவித்ததற்காக எனக்கு நன்றியும் சொல். ஏன் உண்மையை எனக்கு போட்டுடைத்தீர்கள் என்று என்னையே நீ கோபித்து கொள்ளக்கூடாது. நான் உனக்கு நல்லதை தான் செய்வேன். நல்லதே நடக்கும்.